தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் அதிகாரம் 2 வசனம் 7. நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. புதிய கிருபையை கர்த்தர் இந்த நாளில் நீங்க ஊற்றுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கிறிஸ்து இயேசுவினால் உண்டாகிற கிருபையில இன்றைக்கு பலப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே எல்லா காரியத்திலும் நீங்க புத்தியை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஞானத்தையும் புத்தியும் அருளுகிற தேவன் நீர் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் புத்தியை அருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தை வாசிக்கிறது மூலமாய் கர்த்தர் ஞானத்தையும் புத்தியும் அருளுவீங்க ஆண்டவரே. அந்த புத்தியை பெற்றுக்கொள்ள, அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. குடும்பத்தை நடத்துகிற கிருபையை தாங்க. புத்தியுள்ள ஸ்திரீ ஆண்டவரே தன் வீட்டை கட்டுகிறாள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இன்றைக்கு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பெண்களும் ஆண்டவரே தன்னுடைய குடும்பத்தை நடத்துகிறதிலே புத்தியுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஞானமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே வேலை பார்க்கிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு புத்தியும் ஞானத்தையும் அருளுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ஊழியம் செய்கிற இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு புத்தியும் ஞானத்தையும் வேகத்தையும் கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை இந்த ஜெப வேளையில எனக்கு ஞானம் இல்லையே, எனக்கு புத்தி இல்லையே, எனக்கு வேகம் இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே அப்பா யாராவது இன்றைக்கு கலங்கி கொண்டு இருப்பார்கள் ஆனால் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தை கொடுக்கிற தேவனிடத்துல கேட்டு ஆண்டவரே, புத்தியை அருளுகிற தேவனிடத்துல கேட்டு இன்றைக்கு பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. எல்லா காரியத்தையும் புத்தியோடு செய்யத்தக்கதான ஞானத்தை கர்த்தர் இந்த நாள்ல உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மீது ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லார் மேலே நீர் வைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.